கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மாநகரம், ஓநாய் மாட்டுக்குட்டி போன்ற படங்கள் நடித்த நடிகர் ஸ்ரீயுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுகள் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களில் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலே இது நடிகர் ஸ்ரீதானா, இல்லை இது ஏஐ தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தின புகைப்படமா, இல்லை தான் படத்துக்காக எடை அப்படி குறைச்சிருக்காரா, இல்லை புது கெட்டப்பான்னு சொல்லி ஒட்டுமொத்தமான சமூக வலைதளத்தை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் குழம்பி போயிட்டாங்க. யோ ஏன் உனக்கா இந்த நிலைமை, நல்ல தானப்பா நடிச்சுக்கிட்டு இருந்த, யோ நீ எல்லாம் ஒரு திறமையான நடிகரியா, நீ என்ன உனக்கு எப்படியா இப்படி ஆச்சு அப்படின்னு பல்வேறு கேள்விகளை அவருடைய பதிவுகளில் பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே விசாரித்து பார்த்தபோது சினிமாவை சார்ந்த நண்பர்கள்ட்ட, திரைப்பட சில தயாரிப்பாளர்கிட்ட விசாரித்து பார்க்கும்போது,
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
ஒரு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு நடிகர் ஸ்ரீ. விஜய் டிவியுடைய கனாக்காலும் காலங்களில் ஆரம்பித்து அப்படி மெல்ல மெல்ல வழக்கு எண் 18 பாலாஜி சக்தியோட படம், மிகச்சிறந்த படம். அது தேசிய விருது வரைக்கும் சென்ற படம். அந்த படத்தில் ஒரு சாதாரண ஒரு இளைஞனாக, ஒரு ரோட்டுக்கல்ல வேலை பார்க்குற, தெள்ளுவண்டுக்கல்ல வேலை பார்க்குற ஒரு இளைஞனாக மிகச்சிறந்த நடிப்பை வந்து கொட்டி தீர்த்திருப்பார் ஸ்ரீ. அதே போல் அதுக்கு அடுத்ததாக மிகப்பெரிய வாய்ப்பு மிஸ்கினுடைய படத்தில் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். அந்த படம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில் வந்து ரம்பா தேட்டரில் பார்த்தோம். அப்படி ஒரு மிஸ்கினும் ஆகச்சிறந்த நடிப்பு, ஸ்ரீயும் ஆகச்சிறந்த நடிப்பு. கண்டிப்பாக இந்த பையனுக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஏன்னா முதல் படமான வழக்கெண்ணில் வந்து வேற மாதிரியான ஒரு கெட்டப் இருக்கும். ஒரு ஆளுக்கு லுங்கியை கட்டிக்கிட்டு, ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு, ஒரு தாடி வச்சுக்கிட்டு, ஒரு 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 சாதாரண கஷ்டப்பட்ட ஒரு பையன் மாதிரி நடிச்சிருப்பார். ஆனால் அடுத்த படமே மருத்துவர் கெட்டப்பு, டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பையன் அப்படியே உள்வாங்கி நடிச்சிருப்பான். சரி, பெரிய எதிர்காலமாக இருக்குது இந்த பையனுக்கு. அடுத்த படம் அதை விட பிரமாண்டமாக லோகேஷ் கனகராஜுடைய முதல் படமான மாநகரம். இடையில வில்லம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த பெரிய லெவலில் அந்த படம் போகலை அப்படின்னா கூட அடுத்த படமான மாநகரம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுத்து, மாநகரத்தில் வேற மாதிரியான ஒரு சென்னையை வெறுக்கக்கூடிய இளைஞன் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி கையாளுறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பான். இப்போ சமீபத்தில் 2013 நான் ஓட்டிட்டு இருந்த படத்தை பார்த்து நெட்ஃப்ளிக்ஸ் நினைக்கிறேன், இறுகப்பற்று.
அந்த படத்துலையும் ஒரு மெச்சூர்டான ஒரு நடிப்பு கொடுத்துருப்பான். அப்போ கண்டிப்பாக அந்த பையனுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்காலம்னு எல்லாருமே அந்த ஸ்ரீயை வந்து நினச்சாங்க. நான் இப்படி ஒரு புகைப்படம் வெளிவரும், அதாவது ஒரு பெரிய போதைக்கு அடிமையாகி ரொம்ப உடல்லாம் நெளிஞ்சு போய் எலும்பு கூடலாம் வெளியே தெரியுது. முகத்தில் வந்து தாடி, முகத்தை முடி வளர்த்து முடி முழுக்க மஞ்சள் கலரில் ஒரு பெயிண்ட் அடித்து, உண்மையிலே இவன் வந்து ஸ்ரீதானா இல்லை வேற ஒரு ஆளா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு அவனுடைய உடலும் முகமும் இன்ஸ்டாகிராமில் நடவடிக்கையும் மொத்தமாக மாறி இருக்கு. சில ஆபாச காணொலிகளை கூட அவர் வந்து வெளியிட்டிருக்காரு, ஏதோ பட்டாயா போன மாதிரி வெளியிட்டிருக்காரு. அப்போது சாதாரண மனநிலை ஸ்ரீ இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சரி, இன்ஸ்டாகிராமை பார்க்கக்கூடிய நமக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் ஸ்ரீ வந்து இந்த மாதிரி அவர் வந்து ஏதோ ஒரு டிப்ரெஷனில் இருக்கார், மன அழுத்தத்தில் இருக்காருன்னு தெரிய வருது. அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள், அவரை வச்சு படம் எடுத்த இயக்குநர்கள், அவருடைய சக நண்பர்கள், அவருடைய குடும்பத்தார், அப்பா அம்மா யாருக்குமே தெரியாதா? ஒருத்தர் கூட அவரை வந்து அதிலிருந்து மீட்டெடுக்கணும்னு நினைக்கலையா? ஏன் சினிமாவில் வந்து ஒரு 50 வயசு 65 வயசில் ஒரு காமெடி ஆக்டரு பட வாய்ப்பு கிடைக்கல. இப்போ அல்வா வாசு அண்ணன் பட வாய்ப்பு பெருசாக கிடைக்கல, உடல் நலிவுற்று இறந்து போனார். போண்டாமணி பெரிய பட வாய்ப்பு இல்லை, உடல் நலிவுற்று இறந்து போனார். அப்படி இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நிறைய தயாரிப்பாளர்கள், நிறைய இயக்குநர்கள், மியூசிக் டைரக்டர்ஸு, சின்ன சின்ன ரோல் பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து பட வாய்ப்பு இல்லாமல் பெரிய வருமானம் இல்லாமல் அவங்க வந்து கஷ்டப்படுறதை பார்க்குறோம். சின்ன சின்ன கேரக்டர் நடித்தவங்கெல்லாம் வந்து திடீர்னு அவங்களுடைய அதிக மது போதைக்கு ஆளாகி, இப்போ துள்ளுவதோ இளமை படத்தை நடித்த ஒரு நடிகர் கூட வந்து கல்லீரல் முழுக்க பாதிக்கப்பட்டு அவர் மது நோய்க்கு அடிமையாக இருக்கார், குடிபோதைக்கு அடிமையாக இருக்காருங்கிறது கண் கூட தெரியுது. அப்படி ஆனவங்களை நம்ம வந்து விதிவிலக்கு. ஆனால் ஸ்ரீ மாதிரியான ஒரு நல்ல திறமையான பீக்கில் இருந்த எல்லா படங்களும் ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்த அறியப்பட்ட முகமாக இளைஞர்கள்ட்ட ஒரு நம்பிக்கையாக இந்த பையன் வந்து வந்துருவான்டா அப்படின்னு இருந்த ஒருத்தன், ஒரு தமிழ் நடிகர் இவ்வளவு மோசமாக இருக்கானா ஒருத்தன் கூட கவனிக்கலை. அப்புறம் தான் தெரியுது இவனுடைய இந்த மனநிலைக்கு குடி காரணமா, இல்லை ட்ரக்கு காரணமா, இல்லை வேற எதுவும் போதை காரணமா, இல்லை வேற எதுவும் டிப்ரெஷன் காரணமா, குடும்ப பிரச்சனையா, இல்லை காதல் தோல்வியா அப்படின்னா இன்னைக்கு இல்லை, 2024 ஜூன் மாதமே தன்னுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடிகர் ஸ்ரீ போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் disgusted to have been associated with the disgusting potential studios and employees for the movie Irugapatru. Irugapatru படத்தில் நான் பணி செய்திருக்க அருவருப்பாக கருதுறேன். அதே போல் அவருடைய அந்த தொடர்ச்சியாக வில்லம்பு படத்தில் நான் பணி செய்திருக்கோம், நான் வந்து அருவருப்பாக கருதுறேன், உங்களை நினைச்சு வெக்கப்படுறேன், சேம் ஆன் you அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தயாரிப்பாளர்கள் சரியான சம்பளத்தை சரியான நேரத்தில் கொடுக்காததான் என்னுடைய மன உளைச்சலுக்கு காரணம் அப்படிங்கிறத ஒரு நடிகர் நடித்து முடித்து வெளிவந்த வெற்றி பெற்ற படத்தை குறித்து எழுதியிருக்காரு. எழுதி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் SR பிரபு, அது இறுகப்பற்று படத்துடைய தயாரிப்பாளர். இறுகப்பற்று நெட்ஃப்ளிக்ஸில் மிகப்பெரிய அளவில் தேடப்பட்ட ஒரு படம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்துக்கான மதிப்பு குறையவே இல்லை. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் போய் பார்த்தா கூட most search love film, romantic film அப்படின்னு வருது. அந்த அளவுக்கு வந்து அதிக மக்களால் தேடப்பட்ட பார்க்கப்பட்ட ஒரு படம் இறுகப்பற்று. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபு இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீயோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இவங்ககிட்டலாம் சொல்லி அவரை தேடிக்கிட்டு இருக்கோம். அவர் பதிவு போடும்போது எஸ்ஆர் பிரபு எங்கே போனார்? எஸ்ஆர் பிரபு மட்டும் இல்லை, இந்த வில்லம்புடைய ப்ரொடியூசர் நல்லிச்சாமி பிக்சர்ஸ் அவங்களும் சரியான நேரத்தில் பணத்தை கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஸ்ரீ வச்சிருக்காரு. ஸ்ரீயுடைய இந்த நிலைமைக்கு அவர் உடல் மெலிஞ்சு போனது, மன உளைச்சலுக்கு ஆளானது, இவ்வளவு பெரிய டிப்ரெஷனுக்கு தள்ளப்பட்டது, ஒரு வளர்ந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடத்துல இருந்திருக்க வேண்டிய ஒரு நடிகன், ஒரு கலைஞன் இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் வெற்றி பெற்ற படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் சரியான நேரத்தில் சம்பளத்தை கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. வெளிப்படையாக வச்சிருக்காரு, பொதுவில் வச்சிருக்காரு. ரகசியமாக அப்படி நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க, அதில் டிஸ்கஷன் வெளிப்படையாக வச்சிருக்காரு. வெளிப்படையாக வச்சிருந்த போதே கூப்பிட்டு பேசி சரி பண்ணி வேற ஒரு படத்துக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். இல்லை வேற ஒரு இன்னொரு தயாரிப்பாளரை கை காட்டி விட்டுருக்கலாம், வேற ஒரு டேரக்டரை கை காட்டி விட்டுருக்கலாம். ஒரு பக்கம் பணம் வரல, அடுத்த பணத்தை வச்சுக்க அதுக்கு சர்வே பண்ணக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது ஏதோ ஒரு மன உளைச்சல் இல்லை. அதுக்கு இதுதான் தீர்வானா இல்லை. சத்தியமா மன உளைச்சலுக்கு போதையோ இல்லை ஒரு அறைக்குள்ள தன்னை வந்து போட்டுக்கிட்டு நான் வந்து வேற ஒரு உலகத்தில் வாழ்கிறேன் அப்படி பதிவெல்லாம் பார்க்கும்போது வந்து இந்த உலகத்திலே வாழ விரும்புகிற ஏலியன் உலகத்துக்கு போகலான்னு போடுறாரு, வந்து கடவுளோட அலையலான்னு போடுறாரு, என்னெல்லாமோ எழுதியிருக்காரு. அது இல்லாமல் டிப்ரெஷனுடைய ஒரு என்ன சொல்றது, டிப்ரெஷனுடைய வெளிப்பாடாக தான் பார்க்க முடியுது. ஆனால் அந்த டிப்ரெஷனுக்கு என்ன காரணம்? அவருக்கு ஒன்றும் காதல் தோல்வியில் டிப்ரெஷன் ஆகிட்டாரு, குடிச்சு குடிச்சு டிப்ரெஷன் ஆகிட்டாரு, நோயாளியா மாட்ட மாறல, பணத்தில் பணம் வராமல் ஏமாற்றப்பட்டிருக்கான். அந்த ஏமாற்றத்துடைய வலியை அவனால் தாங்கிக் கொள்ள முடியலை, அவனுக்கு வழிகாட்டுறதுக்கு சரியான ஆள் இல்லை, அதனால் இப்படி மாறி இருக்கிறான். உண்மையிலே பெரிய வேதனையாக இருக்குது. நம்ம சரி நிறைய நடிகர்களை பார்க்குறோம், திடீர்னு ஒரு படத்தை நல்லா பண்ணியிருப்பான், அடுத்தவனுக்கு பட வாய்ப்பே இருக்காது. என்னடா நல்லா பண்ணான அந்த பையன், எதுக்கு அடுத்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்க்கணும். திரும்ப 4-5 பேர் இருக்காங்க, அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்பு, ஒரு காம்போ வச்சுக்கிறாங்க. இந்த ஒரு 10 பேருக்குள்ளே மாற்றி மாற்றி இவங்களே போட்டு எடுக்கிறது. புதுசாக ஒருத்தன் வந்தான்னா அவனை வளர விடாமல் தடுப்பதற்கு பெரிய நடிகர்களும் பெரிய தயாரிப்பாளர்களும் அவனை மொத்தமாக காலி பண்ணுறது, அவன்கிட்ட சக்கையாக உழைப்பை உறிஞ்சிருது, உறிஞ்சிட்டு தூக்கி போடுறது. அப்புறம் தமிழ் சினிமா சரியில்லை, தமிழ் சினிமா நல்லா இல்லை, தமிழ் சினிமாவில் புதிய ஆற்றல் வரல, புது முகங்களே வரல, முழுக்க வந்து இந்த 150 கோடி 200 கோடி வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் தான் இருக்கான், அப்படி தான் இருப்பான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நடிகர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான சம்பளத்தை கொடுக்கலன்னா ஒருவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்பாக அவனுடைய உழைச்ச உழைப்புக்கான கூலியை கொடுத்து விடு என்கிறது குரான், இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையில் ஒருத்தனுடைய உழைப்பை முழுசா சுரண்டி கொடுத்துட்டு அவன் உழைச்சதுக்கான அங்கீகாரத்தையும், அங்கீகாரம்னா நீ நேஷனல் அவார்டு வாங்கி கொடுக்க வேண்டாம், அவனுக்குடைய அடிப்படை கூலியை கொடுக்கணும்ல. எல்லா இடத்துலையுமே அதுதானே விதி. அப்போ அடிப்படை கூலியை கொடுக்காம போட்டால் பெரும்பெரும் நடிகர் தான் நடிப்பான். அவன் அக்ரிமெண்ட்டை போட்டு முதல்ல பேமெண்ட்டை கொடு, 100 விழுக்காடு கொடு, மீதி நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். 150 கோடியா 100 கோடியை நீ வந்து கேஷாக செக்காக கொடுத்துட்டு 50 கோடி நீ வேற அப்புறம் கொடு அப்படின்னு படம் முடியறதுக்கு முன்னாடி வலிச்சு கட்டிட்டு நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு தான் இங்கே மவுஸ் இருக்குது. சரி, வாய்ப்பு கிடைச்சா போதும், நல்ல படத்தை நடிப்போம், அப்புறம் படம் வெற்றி பெற்றா சம்பளம் வாங்கிக்கலாம், வெற்றி பெறும், சம்பளத்தை தர்றதில்லை. முங்காம் போடக்கூடிய தயாரிப்பாளர்கள் தான் தமிழ் சினிமாவில் பல பேர் இருக்காங்க அப்படிங்கிறத ஸ்ரீனுடைய இந்த செயல் மூலமாக வெளிவந்திருக்கு. நட்புக்காக சில பேர் நடிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் தலைவரை, நம்ம உங்களுக்கு பண்ணாமல பண்ண போகிறோம் அப்படிம்பாங்க. நல்லா வாயிலே வந்து வடை சொல்லுவாங்க, வெறுங்கையிலே வந்து முளம் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து தமிழ் சினிமாவில் வளர முடியாது. ஸ்ரீயினுடைய சாபமாக கூட எடுத்துக்கலாம். அவன் சொல்கிறான், ஒரு சாபமாகவே விடுறேன்டா, நீங்கள்லாம் உருப்பட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வைத்தறிச்சலோடு இன்னைக்கு பல பேர் அவரை பார்த்து வேதனைப்படுறாங்க. உண்மையிலே மீண்டு வரணும். அவருடைய நண்பர்களும் அவருடைய குடும்பத்தாரும் அவரை நெருங்க வட்டாரம் அவரை விரைவில் ரீச் பண்ணி மீண்டும் கொண்டு வரணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. யாராவது அவரால் பலனடைஞ்ச தயாரிப்பாளர் உண்மையிலே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அவரை வைத்து படம் எடுத்த இயக்குநர்கள், குறிப்பாக லோகேஷ் கனகராஜ், முதல் படம் ஸ்ரீக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஆனால் லோகேஷ் கனகராஜ் வந்து நல்ல படம் எடுப்பார் அப்படிங்கிறது ஸ்ரீனுடைய நடிப்பின் மூலமாக தான் வெளிவந்துச்சு. அப்போ லோகேஷ் கனகராஜ் இன்னைக்கு ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய டேரக்டராக இருக்கார். நீங்கள் அவரே படங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவரெல்லாம் வந்து ஸ்ரீ போன்றவர்களை கைவிட்டிருக்க கூடாது. எங்கே இருக்கான பார்த்துக்கிட்டா முதல் படம் கொடுத்த நடிகரை எந்த ஒரு இயக்குனரும் கைவிட மாட்டாங்க. லோகேஷ் கனகராஜ் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர் நம்பாது, நீங்களாவது அவரை ரீச் பண்ணி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் எளிதாக ரீச் பண்ண முடியும். ஒரு சாதாரண காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தா கூட அவர் எங்கே இருக்காருன்னு அடுத்த நொடியை கண்டுபிடிச்சி அரசாங்கம் உதவி செய்யும். அரசாங்கம் நேரடியாக நெருங்கிய தொடர்போடு தான் லோகேஷ் கனகராஜ் இருக்கார். அப்போ நீ நிச்சயமாக அவரை ரீச் பண்ணி அவரை மீண்டு கொண்டு வர முடியும். ஒரு தமிழ் சினிமாவுடைய தயாரிப்பாளர்களால் சரியான சம்பளம் கொடுக்கப்படாததால், சம்பளத்தை சரியான நேரத்துக்கு கொடுக்காதனால ஒருத்தன் வாழ்க்கையை இழந்து நிற்கிறான். ஒரு பக்கம் தயாரிப்பாளர் சரியான நேரத்தில் சம்பளத்தை கொடுக்கல, சரியான சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறது சரி. ஆனால் அதற்கு சமூக வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு அரை நிர்வாண புகைப்படங்களை போடுவதும், லட்சக்கணக்கான குழந்தைகளும் பெண்களும் இருக்கிற இடத்துல ஒரு தவறான புகைப்படத்தை பகிர்வதும், ஒரு படித்த பையனுக்கு, லயோலா காலேஜில் விசுவல் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்காரு, ஒரு படித்த பையன், பொது வழியில் அறிஞ்ச பையன், அந்த பையன் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடுவது வந்து உண்மையிலே மிக தவறானது, கண்டிக்கத்தக்கது. மன உளைச்சல்ல ஒரு இடத்துல நமக்கு பணம் வரலை, இல்லை ஒரு இடத்துல நம்ம வந்து அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா ஏமாத்தியதுக்கு நம்மளை நாமே அழிச்சுக்கிறது தீர்வா? அந்த ஏமாத்தின முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டுவது தீர்வா? ஆகச்சிறந்த என்ன சொல்றது பதிலடி அப்படின்னா வாழ்ந்து காட்டுதல் மட்டும்தான். வாழ்ந்து காட்டுதல் மட்டுமே மிகச்சிறந்த பதிலடியாக இருக்க முடியும். ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறான், நம்மளை நம்ப வச்சு கழுத்த இருக்கிறான்னா அவன் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். நான் வாழ்ந்து காட்டுறேன்டா, நீ என்னடா ப்ரொடியூசரு, நான் ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல வரேன்னு நீங்கள் வாழ்ந்து காட்டணும். ஒருத்தன் வந்து நமக்கு வேலை தரலையா, நாம 4 பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துக்கு நாம் வளரணும். அதுதான் சாதனையாக இருக்க முடியும். நம்மளை நாமளே அழிச்சுக்கிறது, நம்மளை நாமளே வந்து வீழ்த்தி கொள்வது, போதைக்கு அடிமையாவது எந்த விதத்திலும் அது சரியாக இருக்காது. இது இளைஞர்களுக்கு பாடமாகவும் இருக்காது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.